இனிய தமிழ் வணக்கம், வெல்க தமிழ். சிற்சக்தி துதி அறுசீர் கழிநெடிலடி ஆசிரிய விருத்தம். திருச்சிற்றம்பலம். பாடல் 1.
சோதி கொடியே ஆனந்த சொரூப கொடியே சோதி உரு பாதி கொடியே சோதி வளர்ப்பா கொடியே என ஈன்ற ஆதி கொடியே உலகு கட்டி ஆளுங்கொடியே சன்மார்க்க நீதி கொடியே சிவகாமணி மலர் கொடியே அருளுகவே.
பாடல் 2. பொருண கொடியே மற்றுயர்ந்த பொன்னங்கொடியே போதாந்த வருண கொடியே எல்லாம் செய்வல்லார் இடந்தேர் மணி கொடியே தருண கொடியே என் தன்னை தாங்கி ஓங்கும் தனி கொடியே கருணை கொடியே ஞான சிவகாம கொடியே அருளுகவே.
பாடல் 3. நீட்டு கொடியே சன்மார்க்க நீதி கொடியே சிவகீத பாட்டு கொடியே இறைவர் வளர்ப்பாக கொடியே பரநாத நாட்டு கொடியே நீண்ட ஞான கொடியே என்னுறவாம் கூட்டு கொடியே சிவகாம கொடியே அடியே கருளுகவே.
பாடல் 4. மால கொடியேன் குற்றமெல்லாம் மன்னித்து அருளி மரணம் என்னும் சால கொடியை உடைத்தனக்கு சார்ந்து விளங்கும் தவ கொடியே கால கருவை கருந்தொளிர்வான் கருவும் கடந்து வயங்குகின்ற கோல கொடியே சிவஞான கொடியே அடியர் கருளுகவே.
பாடல் 5. நாடா கொடிய மனமடக்கி நல்ல மனத்தை கணிவித்து பாட புழையை புறத்தனக்கு பதம் இந்த ஆண்டபதி கொடியே தேட கரும சித்தியெல்லாம் திகழ தயவல் தெரிவித்த கோடா கொடியே சிவதர்ம கொடியே அடியேர் கருளுகவே.
பாடல் 6. மணங்கள் கொடிப்பூ முதலான்கு வகைப்பூ வடிவில் வயங்குகின்ற நலங்கள் கொடியே ஐம்பூ மலிய மலர்ந்த வான் கொடியே கணங்கள் யோக தீலங்காட்டும் கொடியே கலங்காத குணங்கள் கொடியே கொடியே அடியர் கருளுகவே.
பாடல் 7. புலங்கொள் கொடிய மனம் போன போக்கில் போகாதெனை மீட்டு நலங்கொள் கருணை சன்மார்க்க நாட்டில் விடுத்த நற்கொடியே வலங்கொள் ஞான சித்தியெல்லாம் வயங்க விலங்கு மணி மன்றில் குலங்கொள் கொடியே மெஞ்ஞான கொடியே அடியேற் கருளுகவே.
பாடல் 8. வெறிக்கும் சமய
செரிக்கும் பெரியர் உளத்தோங்கும் தெய்வ கொடியே சிவஞானம் குறிக்கும் கொடியே ஆனந்த கொடியே அடியேற் கருளுகவே.
பாடல் 9. கடுத்த விடவன் பைகவன
எல்லாம் தவிர்த்து கருத்துள்ளே. அடுத்த கொடியே ஆண்டாங்க மெய்யர் கருத்தால். எடுத்த கொடியே முத்திய கவிந்தா மகனே என்றனக்கே. கொடுத்த கொடியே ஆனந்த கொடியே அடிய கருளுகவே. பாடல் 10. ஏட்டை தவித்தேன் எண்ணமெல்லாம் எய்த ஒளி தந்தியான் மனைந்த பாட்டை புனைந்து பரிசளித்த பரம ஞானபதி கொடியே. தேட்டை தணிந்தேன் அரிசி கொண்டிருக்கும் சுத்த சன்மார்க்க கோட்டை கொடியே ஆனந்த கொடியே அடிய கருளுகவே.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். நன்றி, வணக்கம்.